Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மீன் மேக்கரை வச்சு மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு இருபதே நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அசைவம் பிடிக்காதவங்க கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். சிக்கன் மட்டன் சாப்பிடக்கூடிய அதே ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு பேக்கெட் அளவுக்கு மீள் மேக்கர் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை முதல்ல ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மீள் மேக்கர் எல்லாத்தையும் ஹாட் வாட்டரில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்துட்டதுனால மீன் மேக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த கொதி தண்ணியிலே போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு அமுத்தி விட்டுட்டே இருங்க. மீள் மேக்கர் எல்லாமே சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ மீள் மேக்கர் எல்லாமே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இதில் உள்ள தண்ணியை வடிகட்டுறதுக்கு ஒரு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதிலேருந்து இப்போ தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் இந்த மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மீன் மேக்கரை சேர்த்துட்டு இது கூட மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சேர்க்க வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா மீன் மேக்கர்லேயுமே கோட்டாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாத்துலேயும் கோட்டாகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட ஊறட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான், இப்போ இருபது நிமிஷம் ஆச்சு. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுக்கு ஸ்டவ்வில் நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். அசைவம் சாப்பிடாதவங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்காதவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் மீன் மேக்கரை சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கூட சாப்பிட்லாம். அப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டதுக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சில் நம்ம போட வேண்டிய மீன் மேக்கர் எல்லாமே போட்டாச்சு. மீன் மேக்கர் நிறைய இருக்கிறதுனால நான் ஒரு மூணு பேட்சாக போட்டு எடுத்துக்க போகிறேன். மீன் மேக்கர் போட்ட அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை அழகாக அப்படியே வெளியில் எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஈக்குவலான ஒரு ஃபீல் ஆகும். அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்கிற மீன் மேக்கரையும் போட்டு பொரித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பொரிச்சு வச்ச மீன் மேக்கரை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் மேக்கரை சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கூட இப்படியே சாப்பிட்லாம். அடுத்ததாக மஞ்சூரியன் செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்பொழுதைக்கு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு மீன் மேக்கரை பொரித்து எடுத்து அந்த எண்ணெயிலேருந்தே எடுத்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானது ஒரு பத்து பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது. அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாலே போதும். அப்போ தான் நமக்கு மஞ்சூரியனுக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். அடுத்ததாக இது கூட ரெண்டு கேப்சிகம் அதே க்யூப் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூளும் உப்பும் ஏற்கனவே நம்ம மீன் மேக்கரில் சேர்த்து தான் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். அதனால இப்போ சேர்த்துருக்க இந்த கேப்சிகம் வெங்காயம் ரெண்டுக்கும் தேவையான அளவு மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்தாலே போதும். அவ்வளோதான். இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கங்க. அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்துருக்க சோயா சாஸ் வினிகர் ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாஸ் எல்லாம் சேர்த்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம மீன் மேக்கரை சேர்த்துடலாம். பாருங்கள், பொரித்து எடுத்து வச்சுருக்க மீன் மேக்கரை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் மேக்கரையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு ரெசிபி. குழந்தைங்க எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சிக்கன் மட்டன் எடுக்க முடியாத நேரத்தில் கூட நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சிக்கன் மஞ்சூரியன் சாப்பிட பிடிக்காதவங்களும் இதை ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது சொல்ல விரும்பினா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நல்ல நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரெசிபீஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.